பல ஆண்டுகளுக்கு முன்பு சுந்தரவனம் என்ற ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் பலவிதமான விலங்குகள் ஒற்றுமையாக வாழ்ந்தன. அந்த விலங்குகளில் இரண்டு நல்ல நண்பர்களும் இருந்தனர். ஒன்று காகம், மற்றொன்று மான். இவர்கள் இருவருக்கும் ஆழ்ந்த நட்பு இருந்தது. அவர்கள் எப்போதும் ஒன்றாக சுற்றி பார்ப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எது வேண்டுமோ அதை சாப்பிடுவார்கள். எப்போதும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அவர்கள் தினமும் சேர்ந்து உணவு தேடிச் செல்லுவார்கள். பிறகு மாலை வந்தவுடன் ஒரு மரத்தின் கீழ் உறங்கிவிடுவார்கள். காகம் அந்த மரத்தின் மீது ஒரு கிளையில் உறங்கும், மான் மரத்தின் அடியில் இருக்கும் ஒரு பள்ளத்தில் உறங்கும். இதுபோன்று அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் அவர்கள் இருவரும் வனத்தில் சுற்றிக் கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் ஒரு சூழ்ச்சிக்கார நரி அந்த அழகான வலிமையான மானை பார்த்து தன்னிடம் இப்படி சொல்லிக் கொண்டது.
ஆஹா, இந்த மானை நல்ல கொழுகுழுன்னு இருக்கே. இதை எப்படியாவது அடிச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணுமே. என்ன பண்ணலாம்? உம், முதல்ல அதுக்கிட்ட நம்ம நண்பனா பழகி அதோட நம்பிக்கைய ஏற்படுத்திக்குவோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்து அடிச்சு சாப்பிட வேண்டியதான்.
அது ஒரு சூழ்ச்சிக்கார நரி என்பதால் தினமும் ரகசியமாக அந்த மானை கண்காணிக்கத் தொடங்கியது. ஒரு நாள் மான் தனியாக தாவரங்களை சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது நரி மெதுவாக அதன் அருகே சென்று பேசத் தொடங்கியது.
ஏய் நண்பா, எப்படி இருக்க?
நரியின் குரல் கேட்டதும் மான் சற்றே பயந்து விட்டது. அது அமைதியாக நின்றுவிட்டது.
இன்னைக்கு என்ன தனியா இருக்க? உன் நண்பர்கள் யாரும் கூட இல்லையா? பயப்படாத, நான் உன்னைய ஒன்னும் செய்ய மாட்டேன்.
மானுக்கு கொஞ்சம் தைரியம் வந்தது.
நீ யாரு? என்கிட்ட வந்து நண்பான்னு கூப்பிட்ற? இதுக்கு முன்னாடி நான் உன்னைய பார்த்ததே இல்லையே.
என்ன நண்பா இது? இதுக்கு முன்னாடி நீ என்னைய பார்க்கலைன்னா என்ன? இன்னைக்கு நம்ம அறிமுகம் ஆயிக்குவோம். நானும் தனியா தான் இருக்கேன். எனக்குன்னு எந்த நண்பனும் இல்லை. எல்லாரும் என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க. நானும் தனியா இருந்து இருந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா இன்னைக்கு உன்னைய பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ எனக்கு நல்ல நண்பனா இருப்பேன்னு நான் நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிக்கொண்டே நரி சோகமானது போல் நடித்தது. அதை பார்த்த மானுக்கு மனம் மிருதுவாகிவிட்டது. அது நரியின் நட்பை ஏற்றுக்கொண்டது.
நண்பா, நீ எனக்கு கிடைச்ச நல்ல நண்பன். உன்னை விட சிறந்த நண்பன் எனக்கு வேற யாரும் கிடைக்க மாட்டாங்க.
அப்படியா? நீயும் எனக்கு கிடைச்ச நல்ல நண்பன்தான்.
அது சரி நண்பா, உன் வீடு எங்க இருக்கு? உன் நண்பர்கள் யாரு? அப்படிலாம் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும். நானும் அவங்கள பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
சரி நண்பா, நான் உன்னைய என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்.
அன்றிலிருந்து மானும் நரியும் சேர்ந்து நேரம் செலவிடத் தொடங்கினர். மான் தனது உண்மையான நண்பனான காகத்தை மறந்துவிட்டது. இருவரும் அங்கிருந்து வீட்டை நோக்கி சென்றனர்.
காகம் அவர்கள் இருவரும் சேர்ந்து வருவதை பார்த்தது.
கருப்பு, இது என்னோட புதிய நண்பன். ரொம்ப நல்லவன். இவனுக்கும் எந்த நண்பனும் கிடையாதான், தனியாக தான் இருக்கானாம். அதனால் நம்மளோட நண்பராக இருக்கணும்னு வந்திருக்கான். நீ என்ன நினைக்கிற?
காகத்திற்கு இது பிடிக்கவில்லை. மானை தனியாக அழைத்து பேசியது.
நண்பா, நரியோட நட்பு வச்சுக்கிறது நல்லதில்லை. அது ஒரு மாமிசம் சாப்பிட்ற விலங்கு. என்னைக்கா இருந்தாலும் உன் உயிருக்கு ஆபத்தாக வரும். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம். நீ என்னம்மா பண்ணு, நான் போகிறேன்.
இப்படி சொல்லிவிட்டு காகம் அங்கிருந்து பறந்து சென்றது. மான் நரியை நம்ப ஆரம்பித்துவிட்டது. அது தினமும் நரியுடன் சுற்றிக் கொண்டிருந்தது. ஒருநாள் நரி ஒரு சூழ்ச்சி யோசனை செய்தது.
நண்பா, நான் உன்னைய ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அங்க போனா உனக்கு பிடிச்ச உணவு எல்லாமே இருக்கும். எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். போமா?
அப்படியா? அப்படின்னா நம்ம உடனே அங்கே போகலாம் வா.
மான் மகிழ்ச்சியாக நரியின் பேச்சை நம்பி அதனுடன் சேர்ந்து சென்றது. நரி அதை ஒரு விவசாய தோட்டத்திற்கு கூட்டிச் சென்றது. அங்கே பலவிதமான காய்கறிகள் இருந்தன. மான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தது.
நண்பா, நீ இல்லைன்னா எனக்கு இவ்வளவு ருசியான உணவு கிடச்சிருக்குமா?
உண்மைதான் நண்பா. இதை உனக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டு தான் நான் உன்னை இங்க கூட்டிக்கிட்டே வந்தேன்.
நரி மனதிற்குள் சிரித்துக் கொண்டது. அன்றிலிருந்து மான் தினமும் விவசாய நிலத்திற்குச் சென்று காய்கறிகளை சாப்பிடத் தொடங்கியது. விவசாயி இதை கவனிக்கத் தொடங்கினான்.
என்னது இது? ஏதோ ஒரு விலங்கு தினமும் நம்ம வயலை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னவா இருக்கும்? இதை முதல்ல கண்டுபிடிச்சே ஆகணுமே. முதல்ல ஒரு கூண்டை வச்சு அதை பிடிச்சாதான் சரிப்பட்டு வரும். இல்லைன்னா நம்ம தலையில் துண்டை போட்டுக்கிட்டு போக வேண்டியதான்.
அவன் அங்கொரு பெரிய கூண்டை தயார் செய்து வைத்தான். இன்னொரு நாள் மான் வயலுக்குச் சென்றபோது அது அந்த கூண்டில் மாட்டிக்கொண்டது.
ஐயையோ, நான் என்ன செய்வேன்? நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேனே, என்னை யாராவது காப்பாற்றுங்க.
நரி மான் சிக்கிக் கொண்டதை பார்த்தவுடன் பயந்து ஓடிவிட்டது. அது அருகிலுள்ள ஒரு புதரின் பின்னால் மறைந்து விவசாயி வருவதை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தது.
அப்பாடா, ஒரு வழியா இந்த மானை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டோம். இந்த விவசாயி வந்துட்டான்னா அந்த மானை புடிச்சு அடிச்சு கொன்றுவான். அதுக்கப்புறம் என்ன, நாம சாப்பிட்டு நம்ம ஆசையை நிறைவேற்றிக்க வேண்டியதான். எப்பா விவசாயி, எங்கடா இருக்க? சீக்கிரம் வாடா.
நரி இப்படி நினைத்து மகிழ்ச்சியாக இருந்தது. அதோடு மான் உதவிக்காக கத்த ஆரம்பித்தது.
நரி நண்பா, நீ எங்கே போன? தயவு செஞ்சு என் உசுரை காப்பாற்று.
ஆனால் நரி ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கேயே மறைந்திருந்தது. அப்போது மானுக்கு காகத்தின் வார்த்தைகள் நினைவுக்கு வந்தது.
டே கருப்பு, என் நண்பா, நீ எங்கே இருக்க? தயவு செஞ்சு உடனே இங்கே வா. இங்கே வந்து என்னைய காப்பாத்துடா.
மானின் சத்தம் கேட்டு காகம் எங்கிருந்தோ அதை பார்க்க பறந்து வந்தது.
அடாடா, இதுக்கு தான் நான் அப்போவே உனக்கிட்ட சொன்னேன், அந்த நரி ஒரு சூழ்ச்சிக்கார நரி, அதோட சேராத அப்படின்னு. அன்னைக்கு நான் சொன்னதை நீ கேட்கல. இப்போ பாரு, இங்கே வந்து இப்படி மாட்டிக்கிட்ட. அதை உன்னைய விட்டுட்டு ஓடிருச்சு. இப்போ வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? உண்மைதான் நண்பா, நீ அன்னைக்கே என்கிட்ட சொன்ன, நான் தான் உன் பேச்சை கேட்கல. இப்போது இங்கே வந்து இப்படி மாட்டிக்கிட்டேன். தயவு செஞ்சு எப்படியாவது என்னையை காப்பாற்றிரு. இல்லைன்னா அந்த விவசாயி வந்தான்னா என்னை கொன்றுவான். உடனே என்னையை காப்பாற்று. சரி, போனது போகட்டும். நீ என் நண்பனாயிட்ட, நான் உன்னைய காப்பாற்றி தானே ஆகணும். இப்போவாச்சும் நான் சொல்கிறத ஒழுங்காக கேளு. அந்த விவசாயி வந்ததும் நீ செத்து போனது மாதிரி நடி. நான் உன் காலை கொத்திக்கிட்டு இருக்கேன். அதை பார்த்ததும் அந்த விவசாயி நீ செத்துட்டேன்னு நினப்பான். கதவை திறந்தோன்னே நீ இங்கேருந்து தப்பிச்சு ஓடிரு.
மான் காகத்தின் ஆலோசனையை நம்பி அதை பின்பற்ற ஒப்புக்கொண்டது. விவசாயி வந்தான்.
ஆஹா, கூண்டில் ஏதோ மாட்டிக்கிச்சு போல இருக்கே. ஆ, இந்த மானு தான் இந்த வேலை பண்ணுச்சா? என்ன மானு செத்து போன மாதிரி இருக்கு. அச்சச்சோ, செத்து போச்சா? உயிரோடு இருந்திருந்தாலாவது ஏதாவது விற்று பணம் சம்பாரிச்சிருக்கலாம். அதுவும் போச்சா? சரி, நம்ம வயலில் இருந்த பிரச்சனை இன்னையோட முடிஞ்சிச்சு.
அவன் மானை பார்த்து அது இறந்து விட்டதா என்று பார்த்தான். அந்த நேரத்தில் காகம் மானின் கால்களை கொத்திக் கொண்டிருந்தது. விவசாயி மான் இறந்துவிட்டதாக நினைத்து கூண்டை திறந்தான். அவன் கூண்டை திறந்ததும் மான் ஒரே ஓட்டமாக அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டது.
ஏய், தப்பிச்சா ஓடுற? மறுபடியும் இந்த பக்கம் வா, உன்னை கொல்லாமல் விட மாட்டேன்.
இதை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த நரி அதிர்ச்சி அடைந்தது. மான் தப்பித்து விட்டதால் நரி மிகுந்த கோபத்தில் இருந்தது.
இப்ப என்ன நடந்துச்சு? இந்த காக்கா எப்படி மானை காப்பாத்துச்சு? என் திட்டம் எல்லாம் நாசமா போச்சே. இப்ப என்ன செய்யறது? இதை எப்படியாவது மறுபடியும் தப்பிக்க முடியாத அளவுக்கு சிக்க வைக்கணுமே. சரி, பார்த்துப்போம்.
ஆனால் மானும் காகமும் இணைந்து நரிக்கு ஒரு பாடம் புகட்ட திட்டமிட்டன.
நண்பா, நல்ல வேளை நீ வந்து என்னையை காப்பாற்றிட்ட. இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் உயிரோடே இருந்திருக்க மாட்டேன். நண்பா, நீ நல்ல வேலையாக தப்பிச்சிட்ட. அந்த நரிக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு பாடம் புகட்டியே ஆகணும். ஆமாம் நண்பா, அந்த நரி வேணும்னே என்னையை கொண்டு போய் மாட்டி விட்டுட்டு வந்துருச்சு. நம்ம அதை கண்டிப்பாக பழி வாங்கியே ஆகணும். நீ பழையபடி அவன்கிட்ட நண்பன் மாதிரியே பேசி இந்த தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு வா. அவனை இதே வலையில் நம்ம மாட்டி விட்டுருவோம். அப்போ தான் அவன் திமிரு அடங்கும். இனிமே யாரையும் இந்த மாதிரி பண்ண மாட்டான். சூப்பர் நண்பா, நம்ம அப்படியே செய்வோம்.
மான் நரியின் வீட்டிற்குச் சென்றது.
நண்பா, நீ ஏன் என்னை அங்கே விட்டுட்டு ஓடிட்ட? நான் எவ்வளோ நேரம் உன்னை கூப்பிட்டுட்டே இருந்தேன் தெரியுமா?
நரி நடிப்பை துவங்கியது.
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லை நண்பா. நீ மாட்டிக்கிறதுக்கு முன்னாடியே நான் இங்கிருந்து கிளம்பிட்டேன். இல்லைன்னா உன்னைய நான் காப்பாத்தாம இருப்பனா?
மானும் தன் பங்கிற்கு நடிக்கத் தொடங்கியது.
சரி, பரவாயில்ல விடு.
இனிமேலாச்சும் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும். இனிமேல் நீ இந்த மாதிரி விட்டுட்டு ஓடிராத.
ஆனால் மான் தன் சூழ்ச்சியைத் தொடங்கியது.
நண்பா, நாம் மறுபடியும் இப்படி மாட்டிக்காமல் கவனமாக இருக்கணும், சரியா?
மானின் பேச்சைக் கேட்டு நரிக்கு சந்தோஷமாக இருந்தது.
அப்பாடா, இந்த முட்டா பைய இன்னும் நம்மளை நம்பிக்கிட்டு தான் இருக்கான். இவனை எப்படியாவது மறுபடியும் கொண்டு போய் மாட்டி விட்டணும்.
இருவரும் மீண்டும் விவசாயியின் வயலுக்குச் சென்றனர். அப்போது மான் கதை சொல்வது போல பேசிக்கொண்டே கூண்டிருக்கும் இடத்திற்கு நேரே கூட்டி வந்தது. அந்த நேரத்தில் நரி விவசாயியின் கூண்டில் மாட்டிக் கொண்டு விட்டது. மான் அங்கிருந்து சென்று காகத்துடன் சேர்ந்து விவசாயியின் வருகைக்காக காத்திருந்தனர். விவசாயி வந்தான்.
ஆஹா, இன்னைக்கு ஏதோ மாட்டிருக்கு போலயே. ஓ, நரியா? ஆஹா, இன்னைக்கு நல்ல வேட்டை தான். மானை தப்பிக்க விட்ட மாதிரி இதையும் தப்பிக்க விட்டுறக்கூடாது. இந்த இரு வர்றேன்.
அவன் அதை தப்பிக்க முடியாதபடி அடைத்துவிட்டு சென்று விட்டான். நரி பயத்தில் அழுதது. மானையும் காகத்தையும் பார்த்து,
ஏ நண்பா, நான் மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னைய காப்பாத்து.
நான் மாட்டிக்கிட்டப்ப நீ இப்படித்தானே பண்ண, இப்போ நீயே அதில் மாட்டிக்கிட்ட, நான் என்ன பண்ணுறது?
இனிமே நான் எந்த வில்லத்தனமும் பண்ண மாட்டேன். தயவு செஞ்சு என்னைய காப்பாத்திருங்க.
என்ன செய்கிறது நண்பா, தண்டனைங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. நீ செஞ்ச தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சு தானே ஆகணும்.
அந்த நாள் முதல் மான்பும் காகமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தீய நண்பர்களிடமிருந்து எப்போதும் எச்சரிக்கையாக இருக்கணும். உண்மையான நண்பர்கள் எப்போதும் உதவி செய்வார்கள். தீய செயல் செய்யும் நபர்கள் ஒரு நாள் கண்டிப்பா தண்டிக்கப்படுவார்கள்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாம அடுத்த கதையில சந்திப்போம்.